அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது 8 சிறிய ரக நாட்டு குதிரைகள் தான். ஒரே இடத்துல 2 குட்டி குதிரைகள், 6 பெரிய குதிரைகள் உள்ளன. குட்டி பெண் குட்டி ஒன்று இருக்குது, ஆண் குட்டி ஒன்று இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பெண் குட்டி. அனைத்துமே வந்து விற்பனைக்கு இருக்குது. அனைத்து குதிரைகளும் பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான குதிரைகள். அனைத்துமே நல்ல சாதுவான குணமுள்ள குதிரைகள். ஒரு ஆண் குட்டி மற்றும் ஆண் குதிரை வந்து பக்கத்து பக்கத்தில் பார்க்குறீங்க. இது பெண் குட்டி, பின்னாடி ஒரு பெண் குதிரை. எல்லாமே பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆண் குதிரை, இதுவும் வந்து ஆண் குதிரை. இது எல்லாமே விற்பனைக்கு இருக்குது. தனித்தனியாகவும் தேவைன்னாலும் வாங்கிக்கலாம். ஆரம்ப விலை பார்த்திங்கன்னா ரூபாய் 10,000 ரூபாலேருந்து அதிகபட்ச விலை ரூபாய் 20,000 ரூபா வரைக்கும் இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். கடைசியாக நம்ம பார்த்துட்ருக்கிறது பாசிங் சுழியோடு இருக்கக்கூடிய நிறை மாத செனையில் இருக்கக்கூடிய பெண் குதிரை. அனைத்தும் விற்பனைக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.